ஸ்தர ராசிகள்ல ரொம்ப வலிமை வாய்ந்திருக்கக்கூடிய ராசி எதுன்னு கேட்டீங்கன்னா இந்த சிம்ம ராசி தாங்க. சிம்ம ராசியில பிறந்திருந்தா கண்டிப்பா வாழ்க்கையில வளம் பெறக்கூடிய அமைப்பு உண்டுன்னு சொல்லலாங்க. ஏன்னா இவங்க ஒரு சுயம்பு, யாருமே சார்ந்திருக்கிறது உங்களுக்கு பிடிக்காது. பிறக்கிறப்பயே பல திறமைகளை உள்ளடக்கக்கூடிய இருக்கக்கூடிய யாருன்னு கேட்டீங்கன்னா இந்த சிம்ம ராசி என்பது தாங்க. ரத்தத்திலேயே இவங்களுக்கு திறமைங்கிறது ஆற்றல்ங்கிறது நிறைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. பெரும்பாலுமே இவங்களுடைய எல்லா விஷயங்களையும் பகிர்ந்து கொள்ள ஒரு நபரை தேடக்கூடியவங்களா இருப்பாங்க. அப்படி ஒருத்தர் கிடைச்சிட்டா இவங்க வாழ்க்கை எளிதாகன்னு சொல்லலாங்க. ஒருத்தர் சார்ந்து வாழக்கூடிய தன்மை இருந்துட்டா அவங்க ரொம்ப பலவீனம் அடைஞ்சு போயிடுவாங்கன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி இவங்களுக்கு நேரடியாக எதிரிங்கிறது கிடையாது. எதுவாக இருந்தாலும் நேருக்கு நேராக சந்திக்கக்கூடிய துணிமை கொண்டிருக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. உக்காந்த இடத்துல இருந்தே எல்லாரையும் ஆட்டி வைக்கக்கூடிய அஞ்சா நெஞ்சும் கொண்டவங்க யாருன்னு கேட்டீங்கன்னாலும் இந்த சிம்மராசி என்பவர்கள் தான். அள்ளி கொடுக்கக்கூடிய குணங்கிறது உங்களுக்கு உண்டு. மனசாட்சிக்கு மாறா எந்த இடத்துலையும் பேச தெரியாது. என்ன நினைக்கிறாங்களோ அது பல நூறு பேர் மத்தியில சட்டுன்னு பேசக்கூடியவங்களா இருப்பாங்க. ஏழை பணக்காரன், படிச்சவங்க படிக்காதவங்க இந்த வித்தியாசம் பார்க்க தெரியாது. 1000 பேர் சபையில கூடியிருந்தாலும் சரிங்க, யதார்த்தமான பேச்சால சபையவே அதிர வைக்கக்கூடியவங்களா இந்த ராசிக்காரங்க இருப்பாங்கன்னு சொல்லலாங்க. சிம்மராசிக்காரங்க எல்லா இடத்துலையும் கொஞ்சமா ஆர்ப்பாட்டம், சின்னதாக அலட்டல், அலங்காரமான பேச்சுன்னு வழி வரக்கூடியவங்களா இருப்பாங்கன்னு சொல்லலாங்க. பெரும்பாலுமே இவங்க எந்த இடத்துலையும் உணர்ச்சி வசப்பட மாட்டாங்க. வெற்றியும் தோல்வியும் சமனு எடுத்துக்கொள்ளக்கூடிய மனப்பக்கம், அதிரடியான திட்டங்கள் மனசுல வச்சிருக்கக்கூடியவங்களும் இவங்க தான். ஆனா முகத்துல எந்த ரியாக்ஷனும் இருக்காது இவங்க மனசுல. ஆனா பல திட்டம் இருக்குன்னு சொல்லலாங்க. இவங்களை பொறுத்த வரைக்குமே இவங்க யாருமே இவங்களை பொறுத்த வரைக்கும் மற்றவங்க இவங்க கிட்ட தூக்கி எறிஞ்சு பேசக்கூடாது, இவங்களுடைய சுதந்திரத்தில் தலையிடக்கூடாது. இந்த விஷயத்தை நீங்கள் மற்றவங்க கடைபிடிச்சிட்டு வந்தாலே இவங்க கிட்ட எதை வேணாலும் சாதிச்சுக்கலாங்க. அன்பா 4 வார்த்தை பேசினா போதும், என்னதான் கோபக்காரர்களாக இருந்தாலும் இந்த ஐஸ் கட்டி மாதிரி உருகி போகக்கூடிய தன்மைங்கிறது உண்டுங்க. எந்த பிரச்சனை வந்தாலும் வரது வரட்டும் பார்த்துக்கலான்னு ஒரு தைரியத்தோடு செயல்படக்கூடியவங்களா இருப்பாங்க. புறம் பேச தெரியாது. எவ்வளவு பெரிய பெரிய பதவியில் அமர்ந்தாலும் கர்வங்கிறது இவங்ககிட்ட இருக்காதுங்க. ஆனால் மற்றவங்க பார்வைக்கு இவங்க பொறுத்த வரைக்குமே ஒரு திமிரு பிடிச்சவங்க, அதிகாரம் பிடிச்சவங்க மாதிரி தான் தோணும். ஆனால் அப்படி இல்லை, தான் கொண்டிருக்கக்கூடிய கொள்கையில் உறுதியாக இருக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. அது மற்றவங்க பார்வைக்கு அப்படி தெரியுமே தவிர இவங்க யாரையும் ஏமாத்தணுங்கிற எண்ணம் இருக்காது. காட்டு சிங்க மாதிரி கர்ச்சிக்க கூடிய ஒரு சூரியனை ராசி அதிபதியாக கொண்டிருக்கக்கூடிய அம்சம் கொண்டிருக்கக்கூடிய சிம்ம ராசி அன்பர்களே சொல்லலாங்க. சிம்ம ராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய நாட்கள் சிறப்பான நேரம் தான். தொழில் வியாபாரத்தை பொறுத்த வரைக்குமே திட்டங்கள் சரியாக வகுத்து செயல்பட்டீங்கன்னா நல்ல மாற்றம் காத்திருக்குதுங்க. அதே மாதிரி குடும்ப வாழ்க்கையில இது வரைக்குமே நிறைய பாதிப்புகள் சந்திச்சிருப்பீங்க. வேலை விஷயமா குடும்பத்தை பிரிஞ்சிருக்கக்கூடியவங்க கூட ஒன்று சேரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி குழந்தை பாக்கியம் தடைப்பட்டிருக்கக்கூடியவங்களுக்கும் குழந்தை பாக்கியம் உண்டாகக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குங்க. ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகும். குழந்தைகள் நிலையில கல்வி சம்பந்தமா நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகளை சாதகமான பலனை தரும்னு சொல்லலாங்க. இந்த நேரம் குரு அமர்ந்திருக்கக்கூடிய தன்மை பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் செலவு உண்டு, அலைச்சல் உண்டு. ஆனால் நன்மை அதிகமாக தரக்கூடிய அமைப்புங்கிறது ஏற்பட போகுது. ரொம்ப முக்கியமாக குடும்ப வாழ்க்கையில மற்றவங்க பேச்சை கேட்டு செயல்படாதீங்க. குழப்பமான மனநிலைமை இந்த நேரம் உங்களுக்கு உண்டாகக்கூடிய நேரம். அதனால மூன்றாம் நபர் அனுமதியை இந்த நேரம் குடும்ப வாழ்க்கையில அனுமதிக்க கூடாது. நீங்களும் மற்றவங்களுடைய பேச்சை கேட்டு செயல்படக்கூடாது.
இந்த விஷயத்தை செயல்பட்டாலே குடும்ப வாழ்க்கையில் சிறப்பாக இருக்குதுங்க. அதே மாதிரி வேலை ரீதியாக மிகப்பெரிய பதவி யோகம் கிடைக்கக்கூடிய அமைப்பும் இந்த நேரத்தில் சிம்மராசி அன்பர்களுக்கு ஏற்பட்டிருக்குது. தொடர்ந்து முயற்சி கொடுத்தீங்கன்னா நல்ல பலன் கிடைக்கக்கூடிய நேரம் தான். அதே மாதிரி இந்த நேரத்தில் செவ்வாய் பகவான் உங்களுக்கு முழுமையாக உதவக்கூடிய வாய்ப்பு. அதனால செவ்வாய்க்கிழமை நாட்களில் விரதம் இருக்க பாருங்க. துவரம் பருப்பு அன்றைய தினங்களை தானம் செய்யுங்க. முருகப்பெருமான் வழிபாடு கூடவே செஞ்சுக்கிட்டீங்கன்னா இன்னும் நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குதுங்க. அதே மாதிரி தந்தை இழந்திருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு உங்களால் முடிஞ்ச உதவி செய்யறது, பார்வை இழந்திருக்கக்கூடியவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவி செய்யறது, இந்த விஷயத்தை செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா அதி முக்கியமான நல்ல மாற்றம் உங்களுக்கு இனி வரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். இந்த விஷயத்தை தொடர்ந்து செய்ய பாருங்க. மேலுமே சிம்ம ராசி அன்பர்கள் இனி அடுத்து வரக்கூடிய 15 நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்கள் தொடர்ந்து பெற போறீங்க, எந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கு, எந்த மாதிரியான விஷயத்தில் நீங்கள் கவனம் செலுத்தணும், இனியுமே நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு சிறப்பான பலன் கிடைக்குமா, இது எல்லாமே மேலுமே இந்த பதிவில் நாம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலுக்கு புதிவராக இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே சிம்மராசி அன்பர்கள் இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலேருந்து எந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்க, உங்கள் பேர் தான் என்னங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸாக சொல்லிட்டு போங்க, நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். தொடர்ந்து உங்கள் வாழ்க்கையில் பிரச்சனையாகவே இருக்குது, தொழில் வியாபாரத்தில் தொடர்ந்து நீங்கள் பல்வேறு விதமான பிரச்சனையை சந்திக்கிறீங்கன்னா அதுக்கு நீங்கள் ஜோதிட ரீதியாக தீர்வு காண விருப்பப்படுறீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமாக இருந்தாலும் சரி, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தாராளமாக நீங்கள் தொலைபேசி மூலியமாக தொடர்பு கொண்டு கூட உங்களோட பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். ராசநாதன் சூரியன் 11ஆம் இடத்துல இருக்கிறதும், புதன் ஆட்சி பெற்று இருக்கிறதும், புதன் தனக்குடும்ப அதிபதியாக இருக்கிறதும் இந்த நேரம் சிறப்பான அமைப்பு தாங்க. முன்னாடி இருந்த சிரமங்கிறது இந்த நேரம் இல்லைங்க. கொஞ்சம் படிப்படியான நல்ல மாற்றம் காத்திருக்குது. இந்த வார காலகட்டங்களில் சிம்ம ராசி அன்பர்களுக்கு இது அற்புதமான நேரம்னு சொல்லலாம். குருவும் லாபஸ்தானத்தில் இருக்கிறாரு. அவருடைய பார்வை பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் பதிகிறதால எதிர்பாராத விஷயங்கிறது சீர சிறப்புமாக நடக்கும். 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு சனி தோஷத்தையும் குரு பார்வையும் குறைக்கிறார். பாகிஸ்தான சுக்கிரன் நல்ல அமைப்பில் இருக்கிறார். பொருளாதார மேம்பாடு சிறப்பாக இருக்குது. எடுக்கிற முயற்சி வெற்றி தரக்கூடிய அமைப்பு தான். சந்திக்க வேண்டிய நபர்கள் உங்களை சந்திப்பாங்க. நிறைய சந்திப்பு உங்களுக்கு உதவி அமைப்போகுது. வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயம் நல்ல செய்தியாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குங்க. 7ஆம் இடத்துல சனி ராகு இருக்கிறதால அதோட செவ்வாயும் பார்க்கறதால கணவன் மனைவியோட ஆரோக்கிய பிரச்சனை குறித்து இந்த நேரம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணுங்க. வாய் தகராறு கொஞ்சம் மனக்கசப்பு தரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உணர்ச்சி வசப்பட்டு பேசிட்டு கோபத்தை கொட்டிட்டு பின்னாடி வருத்தப்படாதீங்க. விரோதத்தை வளர்த்துக்காதீங்க. சொந்த பந்த வகையிலும் சரி, நண்பர்கள் வகையிலும் சரி, குடும்ப வாழ்க்கையிலும் சரி. ராசியில செவ்வாய் கேது இணைவு சனி பார்வை இருக்கிறதால பயணங்கள் அதிகமாக இருக்கும். அத்தியாவசியமான பயணமாக இருந்தால் மட்டும் மேற்கொள்ள பாருங்க. முடிஞ்ச வரைக்குமே பயணங்களை தவிர்க்கிறது நல்லது. நீங்களே வண்டி ஓட்டிட்டு போகிறப்ப இந்த இரவு நேர பயணத்தில் போகிறப்ப கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. அது முடிஞ்ச வரைக்குமே நீங்கள் தவிர்க்கிறது நல்லதுங்க. ஜென்மத்தில் கேது இருக்கிறதால எந்த செயல்பாடு நீங்கள் செய்யறதா இருந்தாலும் சரிங்க, ஒரு முறை விநாயகர் பெருமான் வழிபாடு செஞ்சுட்டு தொடங்குங்க. கண்டிப்பாக சந்தோஷங்கிறது நிறைஞ்சிருக்கும். உங்கள் வேலை எல்லாமே அந்தந்த நேரத்தில் சரியாக முடிக்கக்கூடிய ஒரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா இந்த வழிபாடு செய்கிறது தான். திட்டங்கள் சரியாக கொஞ்சம் முன்னாடியே ஏதாவது இருந்தாலும் திட்டங்களை வகுக்க பாருங்க. அது சரியாக நல்லபடியாக முடியும். பொறுப்போடு செயல்படுறது நல்லதுங்க.
இது வரைக்குமே சரியாக வேலை கிடைக்காம இருந்திருப்பாங்க, சரியாக தொழில் அமையாமல் இருந்திருப்பாங்க. இளைஞர்களாக இருக்கக்கூடியவங்க, புதுசாக தொழில் முயற்சி செய்யக்கூடியவங்களுக்கு கூட இந்த நேரம் சிறப்பாக இருக்குங்க. முயற்சி செஞ்சு பாருங்க, நல்ல பலன் கிடைக்கும், நிச்சயம் வெற்றி கிடைக்கும். ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைங்கிறது சரியாகக்கூடிய வாய்ப்பு இருக்குதுங்க. இது வரக்கூடிய நாட்களில் சுப செலவு அதிகமாக இருக்கிறதால முடிஞ்ச வரைக்குமே சேமிப்பு அதிகப்படுத்துங்க, சிக்கனமாக இருக்க பாருங்க. இந்த நேரம் தினந்தோறுமே உங்களுக்கு ராசி அதிபதியாக சூரிய பகவான் இருக்கிறதால சிவ வழிபாடு செஞ்சுட்டிங்கன்னா நீங்கள் எந்த செயல் செய்கிறதா இருந்தாலும் சரிங்க, ஒரு ஆத்ம பலம் உண்டாகும். விநாயகர் பெருமான் வழிபாடுங்கிறது தடைகளை நிவர்த்தி பண்ண தர மாதிரி தான். மனசுல தெம்பும் தைரியம் தரக்கூடிய ஒரு வழிபாடுன்னு பார்த்தீங்கன்னா சிவ வழிபாடு. அதனால சிவ வழிபாடு இந்த நேரம் செஞ்சுக்க பாருங்க, நல்ல பலன் இருக்கிறது நாளுமே கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வியாபாரத்தில் ஏற்ற இறக்கமான நிலையை சந்திக்கக்கூடியவங்களுக்கு கூட இந்த நேரம் முன்னேற்ற பாதையில நடைபெறுவீங்க. இளம் வயசுக்காரங்க இந்த நேரம் மனசை பறிகொடுக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குங்க. அதாவது இந்த நேரம் காதல் மலரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஏற்கனவே காதலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவங்க இந்த நேரம் கடுமையான வார்த்தை பேசுறாதீங்க, பின்னாடி பாதிப்பு உண்டாகும். சொத்து சம்பந்தப்பட்ட விஷயத்துல பிரச்சனைகளை பொறுத்த வரைக்கும் இந்த நேரம் தீர்வு காணக்கூடிய வாய்ப்பு இருக்குது. எந்த காரணத்தை கொண்டும் முன்ன சொன்ன மாதிரி தான் மற்றவங்க பிரச்சனையில தலையிட்டுறாதீங்க. தொழில் சம்மந்தமாக இருக்கட்டும், குடும்ப வாழ்க்கையாக இருக்கட்டும், கொஞ்சம் நீங்கள் தள்ளி இருக்கிறது நல்லது. ரொம்ப காலமாக பண வருமானம் எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடியவங்களுக்கு கைக்கு கிடைக்காத பணம் எல்லாமே இந்த நேரம் வந்து சேரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உறவுக்காரங்க, சொந்த பந்தங்கள் வகையில் இந்த நேரம் கொஞ்சம் சிக்கல் உண்டு, பார்த்து பேசுங்க. சின்ன சின்ன தகராறுங்கிறது இல்லாமல் இருக்காது. இந்த நேரம் சொந்த பந்த வகையிலும் சரி, குடும்பத்திலும் சரி, பொறுமையாக இருந்துட்டிங்கன்னா எந்த பாதிப்பும் இல்லைங்க. இயல்பாகவே நீங்கள் கோபக்காரங்க தான், ஆனால் உங்கள் கோபத்தில் ஒரு அர்த்த நியாயங்கிறது இருக்கும். கோபம் இருக்கிற இடத்துல தான் குணமுங்கிறது இருக்கும். ஆனால் இது இந்த நேரம் குடும்ப உறுப்பினர்களை பொறுத்த வரைக்குமே அது புரிஞ்சாலுமே கொஞ்சம் உங்கள் கோபங்கிறது இயல்பை தாண்டி தான் இருக்கும். அதனால கொஞ்சம் விட்டு கொடுத்து போக பாருங்க. சின்ன சின்ன பிரச்சனையாக இருந்தாலும் அது பெருசுப்படுத்தாமல் விட்டுட்டாலும் உங்களுக்கு எந்த பாதிப்பும் இந்த நேரம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இல்லைங்க. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா சிம்மராசி அன்பர்கள், நீங்கள் தொழில் ரீதியாக எல்லா விஷயமும் உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்குது. இந்த மருந்து சம்மந்தப்பட்ட தொழில், மளிகை கடை சம்மந்தப்பட்ட விஷயம், விவசாயம் சம்மந்தப்பட்ட தொழில் விஷயம், இந்த எலக்ட்ரானிக் சம்மந்தப்பட்ட விஷயம் எல்லாமே சிறப்பாக இருக்குதுங்க. என்ன ஒன்று கொஞ்சம் கூடுதல் கவனமாக இருக்கணும். ரியல் எஸ்டேட் துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு லாபகரமான நேரம் தான். ஷேர் மார்க்கெட் பிரிவில் இருக்கக்கூடியவங்க, பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கு எல்லாமே இந்த நேரம் மேன்மை தரக்கூடிய வாய்ப்பு இருக்குதுங்க. ஆனால் இந்த உடல் வலிங்கிறது கொஞ்சம் அதிகமாக இருக்கும். முதுகு வலி, இடுப்பு வலி, இந்த தேவையில்லாத மனக்குழப்பத்தால் மன உளைச்சல், உடல் அடிக்கடி சோர்வு, இது எல்லாமே கொஞ்சம் இந்த நேரம் இருக்குங்க. இந்த விஷயம் எல்லாமே நீங்கன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் ஏதாவது பெண் தெய்வம் இருந்தால் மல்லிகை பூச்சூட்டி நீங்கள் வழிபாடு செய்ய பாருங்கள். பல பிரச்சனைகள் நீங்கக்கூடிய வாய்ப்பு இந்த நேரம் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. நவகிரகங்களுக்கு பால் அபிஷேகம் நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தாலும் சிம்ம ராசி அன்பர்களுக்கு ஒரு நல்ல பலன்கள் தரக்கூடிய அமைப்பு அமைஞ்சிருக்குது. ரொம்ப முக்கியமாக சிம்ம ராசிக்காரங்க குங்கும சந்தனத்தை உங்கள் நெற்றியில் நீங்கள் வச்சு திலகமாக வச்சுட்டு வர பாருங்கள், அது நல்ல பலனை தரும். சமயபுரம் மாரியம்மன் பிரார்த்தனை இந்த நேரம் ரொம்ப நல்ல பலனை தரும்னு சொல்லலாங்க சிம்மராசி அன்பர்களுக்கு. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா சிம்மராசி அன்பர்கள் நட்சத்திர ரீதியாக நீங்கள் எப்படிப்பட்ட பலன்களை பெற போறீங்கிறத பார்க்கலாம்.
மகம் நட்சத்திரக்காரங்களுக்கு ராசிக்குள்ள கேது செவ்வாயோட சஞ்சாரம் இருக்கிறதால நெருக்கடி ஒரு பக்கம் இருந்தாலும் அதை எல்லாமே சமாளிச்சிருவீங்க. ஏன்னா குரு பார்வை இருக்குது, அதனால நிம்மதி தரக்கூடிய நேரம் தான். வாழ்வில் நெருக்கடிங்கிறது எல்லாருக்கும் இல்லாமல் எல்லாம் இல்லை, ஆனால் உங்களுக்கு சமாளிக்கக்கூடிய சக்தியும் கூட இருக்கிறதால நல்ல மாற்றம் தான். வியாபாரம் தொழிலை பொறுத்த வரைக்குமே எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் நடக்கும். வேலையில் கொஞ்சம் நெருக்கடி இருக்குங்க, கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்துனீங்கன்னா நல்ல மாற்றம் தான். உடல்நிலையில் சின்ன சின்ன சங்கடம் தோன்றி மறையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. குருவோட பார்வை இருக்கிறதால வருமானத்தை பற்றி பயப்பட வேண்டாம். அந்த நேரம் சிறப்பான நேரம் தான். புதுசாக இடம், வீடு, வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. வருமானம் சிறப்பாக இருக்குதுன்னு சொல்லலாங்க. கணவன் மனைவி ஒற்றுமை சிறப்பாக இருக்குது. திருமண வயசுக்காரங்களுக்கு இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு வரன் வரக்கூடிய நேரம், குழந்தை பாக்கி ஏற்படக்கூடிய நேரம், பூர்வீக சொத்துல ஏற்பட்டிருந்த பிரச்சனை முடிவுக்கு வரக்கூடிய நேரமாக அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா பூரம் நட்சத்திரக்காரங்களுக்கு சுக்கிரன், புதன், குரு, சூரியன் சாதகமாக இருக்கிறதால நினைச்சது நடக்கும். வருமானம் சிறப்பாக இருக்குது. செய்யக்கூடிய முயற்சி வெற்றியாகும். திருமண வயசுக்காரங்களுக்கு வரன் வரும். கடன் உதவி எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடியவங்களுக்கும் அந்த உதவி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குதுங்க. உத்திரம் நட்சத்திரக்காரங்களுக்கு ராசிநாதன் சஞ்சார சாதகமாக இருக்கிறதால அரசு வழி சம்பந்தப்பட்ட முயற்சி வெற்றியாகும். புதுசாக தொழில் தொடங்குறதுக்கு ஏற்பட்டிருந்த தடை விலகும். செல்வாக்கு சிறப்பாக இருக்குது. வேலை தேடக்கூடியவங்களா இருந்தால் நீங்கள் நினைக்கக்கூடிய விஷயங்கள் நல்லபடியாக நடக்குங்க. தடை நெருக்கடி ஆரம்பத்தில் இருந்தாலுமே இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. இல்லாத ஒன்றை நினச்சி கற்பனை செய்கிறத விட்டுட்டு இருக்கிறத கொண்டு செயல்பட பாருங்க. பல சங்கடம் நீங்க கூட வாய்ப்பு இருக்குதுங்க. காதல் விஷயத்துல இந்த நேரம் இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு பிரச்சனை ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் பேச்சுவார்த்தையில கவனமா இருங்க. ஆரோக்கிய விஷயத்திலையும் கவனமா இருங்க. மற்றபடி உங்களுக்கு எந்த வித பாதிப்பும் இல்லை. நல்ல முன்னேற்றகரமான நாட்கள் தான். நன்றி நண்பர்களே. சிம்ம ராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய 15 நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெற போறீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.